Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறமன அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் முழு பலன் நீங்கள் அடைய முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. நமது மிதுனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வந்து 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளாருங்க. மேலும் 5 குடவினும் பார்த்து கொண்டுள்ளார். ராசி அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். தனஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி அன்பர்களுக்கு மிக மிக சந்தோஷமான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக நீங்க அமையப்பெறுவீங்க. உங்களது அலுவலக பணிகளை குறிப்பாக உத்தியோகத்துல பதவி உயர்வுகள் கிடைக்குங்க. புதிதாக பதவிகள் வந்து சேரும். சமுதாய பணிகளில் ஆகட்டும் உங்களது உத்தியோகத்தில் ஆகட்டும் இப்பொழுது புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து கூட சில நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு கால் லெட்டர் வரலாம். ஸோ அந்த மாதிரியான நல்ல அழைப்புகளும் உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வந்து சேருங்க. எனவே வேலைவாய்ப்பு சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கான கால் லெட்டர் வருங்க. சிறப்பான ஒரு நல்ல நாள், நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க ஏணிப்படி மாதிரி மேலே ஏறி போய்கிட்டே இருக்கணுங்க. எதிர்பாராத வகையில இன்னைக்கு பண வரவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். அப்படி திடீர் பண வரவுகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க. ஏன்னா பண பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வது ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். பணம் கையில் இருக்கும்போது பல விஷயங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்க குடும்பத்திலையும் சரி அல்லது நீங்களும் சரி குழந்தை பெறக்கூடிய இளம் வயதினராக இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மொத்தத்துல உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேர்றதுனால வாழையடி வாழையாக உங்களது வம்சம் தலை தோங்கக்கூடிய நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். உங்க வீட்டில் வந்து மழலை சத்தம் கேட்க போகுதுங்க. அதுக்கான நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமையப்படுது. அதை நீங்க இப்பொழுது நீங்க உணர பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில சிறப்பாக செயல்படுவாங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் உங்களுக்கு நிம்மதி பெறுவீங்க. உங்க பிள்ளைகளை நீங்க அதிகமான முன்னேற்றத்தை பெற வைக்க முடியுங்க. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்க குழந்தைகள் அதிகமான சிறப்பு பெற்று உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. உங்கள் மூலமாக உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் அல்லது கல்வி போன்ற எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. பதவிகள் தேடி வருங்கிறதுனால இப்பொழுது பதவிகளுக்காக வெயிட் பண்ற நண்பர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல யோகமான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமைந்திருக்குன்னு சொல்லலாம். புதிய பதவிகள், உங்களுக்கு பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்குங்க. மனதில் தேவையில்லாத சில குழப்பங்கள் உண்டாகக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும் போது அந்த குழப்பங்களை நீக்கிக் கொள்வதற்கு அனுபவசாலிகளிடம் ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. இந்த தினம் குடும்பத்துல சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுது அப்படின்னா அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக இருந்து அதெல்லாம் நீங்க கவனிக்க வேணுங்க. குடும்ப உறுப்பினர்களை கவனிக்காம நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தா அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது நண்பர்களே. எனவே குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நீங்கள் சின்ன சின்ன முயற்சிகள் செய்யும் போது லேசான தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நினைத்த பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்க காரியங்களை சிறப்பாக உங்களால் முடிக்க முடியும். எனவே அற்புதமான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்க நண்பர்களே. எந்த விதமான எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, எந்த விதமான தடைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே நீங்க சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தோட மெச்சூரிட்டியோட இருப்பீங்க. அதனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். சிறப்பான ஒரு நல்ல நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்க காதலரை வந்து மனைவியாக அல்லது உங்க வாழ்க்கை துணையாக மாற்ற விரும்பினால் நீங்கள் அவர்களுடன் பேசலாங்க. இருப்பினும் வந்து அவர் எந்த மூட்ல இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு உங்க காதலர்கிட்ட நீங்க உங்களது காதல் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் எந்த நேரத்துல யாருக்கு உதவி வேணுங்கிறது உங்களுக்கு தெரியுது அப்படின்னா தேவையான நேரத்துல கரெக்டான உதவி நீங்க செய்வதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கூட நண்பர்களே. அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்ல மூடு இருக்குங்க. அதனால நாள் முழுக்க சிறப்பாக செயல்பட முடியும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நீங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது கெட்டது எதன் மூலமா வருதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மனம் மூலமாக தான் வருது, உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் மூலமாக தான் வருகிறது. எனவே நல்லது கெட்டது எதுவுமே மனதின் மூலமாக வருதுங்கிறதப்போ அதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒளியை வழங்குவதற்கு மனம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அடிப்படை வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும். இல்லைன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. சேவிங்ஸ்ல கொஞ்சம் சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்கிறதுனால இப்பொழுது நீங்கள் சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. சமூக நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்துக்குவதன் மூலமாக முக்கியமான சில நட்புறவுகளை வந்து நீங்க மேம்படுத்திக் கொள்ள முடியும். புதிய உறவுகளையும் நீங்க சிறப்பாக பராமரிக்க முடியுங்க.
இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அது மூலமாக உங்களுக்கு கெத்தான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக கடந்த காலத்தில் இருந்தக்கூடிய அந்த மகிழ்ச்சியான நினைவுகளை நீங்கள் மீண்டும் கொண்டு வர முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை மட்டும் செய்யாமல் இருந்து விடுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. சிறப்பான நாள்கள் இன்றைய தினம். உங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று பிளாக் கலர், இன்னொன்று ப்ளூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல தேவையில்லாத சில சிந்தனைகள் மூலமாக குழப்பங்கள் ஏற்படலாங்க. குழப்பமான சூழ்நிலைகளில் நீங்க உங்க அனுபவத்தை பயன்படுத்துங்க அல்லது அனுபவசாலிகளின் ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்கள். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் ஒரு விதமான லேசான பதற்றம் தடுமாற்றம் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்க தவிர்த்து விட்டு உங்க வேலையில் ஈடுபடுங்கள். அற்புதமான ஒரு நல்ல நாள். முயற்சிகள் நீங்கள் நிறைய தாராளமாக செய்யலாங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே உங்களால் சிறப்பாக சமாளிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல மனப்பக்குவம் உண்டாகுங்க. நினைத்த காரியங்களை முடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. நல்ல மெச்சூரிட்டியான ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அன்போடு கருணையோட இன்னைக்கு நடந்துக்கங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. உங்களுடைய தேவைகள் என்னவோ எல்லா தேவைகளும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நீங்க குடும்ப ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.